ஹரஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். பனிரெண்டு ராசிக்கான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய குணங்கள், பேசிக் குணங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். முதலாவது நம்ம பார்க்க போறது, திரும்பவும் சொல்றேன், விருச்சிக ராசியுடைய கேட்டை மற்றும் அனுஷம் விசாகம் இந்த மூன்று நட்சத்திரங்களுடைய குணங்களை பத்தி பார்ப்போம். முதலாவது கேட்டை. கேட்டை நட்சத்திரத்துடைய ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதத்தை பத்தி பார்ப்போம். சரியா? கேட்டை நட்சத்திரத்தின் ராசி விருச்சிகம். கேட்டை நட்சத்திரத்தின் அதிபதி புதன். கேட்டை நட்சத்திரத்தின் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். பொதுவா இவங்க குணம், கேட்டை நட்சத்திரத்துடைய குணம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிய சுபாவம் உடையவர்கள், அழகான தோற்றம் கொண்டவங்க, நிதானமானவர்கள், சில நேரங்களில் பயம் நிறைந்தவர்கள், பிறரின் அறிவுரைகளை விரும்பாதவர்கள், செல்வாக்கு நிறைந்தவர்கள், உண்மையை பேசக்கூடியவர்கள், இறை நம்பிக்கை உடையவர்கள், உடன்பிறப்புகள் மீது அன்பு கொண்டவர்கள், உணவு பிரியர்கள், தலைமை அதிகாரிகளுக்கு பிரியமானவர், பொய்யையும் உண்மை போல பேசக்கூடியவர்கள், கல்வியில் தேர்ச்சி உடையவர்கள், தைரியமும் துணிச்சலும் இயல்பாகவே இவர்களுக்கு இருக்கும், நகைச்சுவை உணர்வு கொஞ்சம் மிகுதியாகவே இருக்கும், அழகாக சுருக்கமான பேச்சுகளில் இவங்களை விட சிறந்தவர்கள் யாரும் கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். சரியா? முதலாவது நம்ம பார்க்க போறது கேட்டை நட்சத்திரத்தின் முதலாம் பாதம். சாதிப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுவார்கள். விளையாட்டு செய்கை உடையவர்கள், மகிழ்ச்சியான மனம் உள்ளவர்கள், குழப்பம் நிறைந்தவர்கள், சினம் கோபம் அதிகமாக இருக்கும், வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள், நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. இரண்டாம் பாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கேட்டை இரண்டாம் பாதம். புகழை விரும்பக்கூடியவர்கள், சங்கீதத்தில் விருப்பம் உள்ளவர்கள், கொடை குணம் தாராள குணம் உள்ளவர்கள், சுகவாளர்கள், குடும்பத்தை பேணி காப்பாங்க, பரந்த மனப்பான்மை உடையவங்க, தேக சுகத்தை விரும்புவார்கள், உடல் நலத்துல கவனம் இல்லாதவர்கள். சரியா? மூன்றாம் பாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இவர்களிடம் ஆன்மீக தேடல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், கலைகளில் விருப்பம் இருக்கும், பின் புத்தி கொண்டவங்க தான், முன்புத்தி கிடையாது, பின் புத்தி. பிறருக்காக உழைக்கக்கூடியவர்கள், அமைதியானவர்கள். கேட்டை நான்காம் பாதத்தை பற்றி பார்ப்போம். கேட்டை நான்காம் பாதம் அழகான தோற்றமுடையவர்கள், ஆடம்பரங்களில் பிரியம் இருக்கும், ரகசியம் கொண்டவர்கள், நிறைய ரகசியத்தை அடக்கி வச்சிருப்பாங்க. தெய்வ பக்தி தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும், பேச்சு திறமை இருக்கும், எழுத்து திறமையும் இருக்கும். சரியா? திரும்ப சொல்கிறேன், அழகான தோற்றமுடையவங்க, ஆடம்பரங்களில் பிரியம் இருக்கும், ரகசியம் உடையவங்க. தெய்வ பக்தி, பேச்சு திறமை, எழுத்து திறமை இவர்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். இப்போ நம்ம அடுத்தது நம்ம பார்க்க போகிறது விருச்சிகம் ராசியுடைய அனுஷம் நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அனுஷம் அனுஷம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை பற்றி பார்ப்போம். அனுஷம் நட்சத்திரத்தின் ராசி விருச்சிகம். அனுஷம் நட்சத்திரத்தின் அதிபதி சனி. அனுஷம் நட்சத்திரத்தின் ராசி அதிபதி செவ்வாய். பொதுவாக இவங்களுடைய குணம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பசி தாங்க மாட்டாங்க, பால் மனம் கொண்டவங்க, அன்புக்கு அடிமை, நிதானமான பேச்சுகளை கொண்டவங்க, உண்மையை பேசுவாங்க, தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும், கீர்த்தி உடையவர்கள், வெளிநாட்டில் வாழ்வதில் நாட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், குறைந்த தன்னம்பிக்கை மற்றும் ஆழ்ந்த அறிவு உடையவங்க, எதிர்கால திட்டங்களில் விருப்பம் உடையவர்கள், எல்லோரும் விரும்பக்கூடியவங்க, நேர்மையானவங்க, பெற்றோரை பேணி காப்பாங்க, மிதமான வேகம் உடையவர்கள், இன் சொற்களை பேசக்கூடியவர்கள், செல்வம் உடையவர்கள், செல்வாக்கு மிகுந்தவர்கள், மேன்மையான பதவிகளை வகிக்கக்கூடியவர்கள், மற்றவர்களின் மனம் குணம் அறிந்து செயல்படுவதில் சிறந்தவர்கள், பயணங்களில் விருப்பமுடையவங்க, பிறரிடம் மனம் விட்டு பேச மாட்டாங்க. சரியா? இப்போ முதலாவது பாதத்தை பற்றி பார்ப்போம். அனுஷம் முதலாவது பாதத்தை பற்றி பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது அவங்களுடைய பேசிக் குணம். இப்போ முதலாவது பாதத்துடைய குணம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அறிவுடையவர்கள், வைராக்கியம் கொண்டவர்கள், நினைவாற்றல் கொண்டவர்கள், ஏட்டறிவு பெறுவதில் ஆர்வம் கொண்டவங்க. இரண்டாம் பாதம் அழகான தோற்றம் கொண்டவங்க, கலைகளை ரசிப்பாங்க, அலங்காரத்தில் விருப்பம் இருக்கும், இசையில் வல்லமை உடையவர்கள், பொறுப்பும் பாசமும் உள்ளவங்க, வாக்கு திறமை உடையவங்க, சிறந்த அறிவாளி, ஆனால் கருமி. கஞ்ச பிசினாரித்தனம் இவங்களை விட சொல்லிக்கிறதுக்கு யாருமே இல்லை, அந்த அளவுக்கு கருமி. மூன்றாம் பாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நேசமிக்கவர்கள், கடமைகளை அறிந்து செயல்படுவாங்க, உழைக்க தயங்காதவங்க, மற்றவர்களுக்கு உதவுவதில் விருப்பமுடையவங்க, ஞானமுடையவர்கள், இனிய குரல் கொண்டவங்க. அனுஷம் நான்காம் பாதத்தை பற்றி பார்ப்போம். இவர்களின் வாழ்க்கை போராட்டங்கள் நிறைந்ததாகவே தான் இருக்கும். எதிர்பார்த்த காரியம் எதிர்பாராத நேரத்தில் நடைபெறும். முன்னேற்றம் என்பது இவர்களின் முயற்சியை சார்ந்தே அமையும். இவங்க ஒரு ஸ்டெப் எடுத்தாதான் மீதி தொண்ணூற்றி ஒன்பது ஸ்டெப்பு வரும். நீ முதல் ஸ்டெப்பை எடுத்து வைக்கலன்னா வெற்றி என்பது இவர்கள் வாழ்க்கையிலே கம்மி தான். இந்த முன்னேற்றம் என்பது நீங்கள் முயற்சி செய்கிறத பொறுத்து தான் இருக்குது. தாழ்வு மனப்பான்மை கொண்டவராக தான் இருப்பாங்க. பொதுவாக நம்மளால முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு எண்ணம், கொஸ்டின் மார்க்கு இவங்க லைஃப் ஃபுல்லாகவே இருக்கும். அதெல்லாம் உடச்சி எறிஞ்சிட்டு வந்தால் தான் அடுத்த விஷயத்துக்கு போக முடியும். சரியா? இப்போ நம்ம பார்க்க போகிறது விருச்சிகம் ராசியுடைய விசாக நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். விசாகம் நட்சத்திரம். சரியா? விசாக நட்சத்திரத்தின் ராசி துலா மற்றும் விருச்சிகம். விசாக நட்சத்திரத்தின் அதிபதி குரு. விசாக நட்சத்திரத்தின் முதல் இரண்டாம் மற்றும் மூன்றாம் பாதத்துடைய ராசி அதிபதி துலாம் மற்றும் சுக்கிரன். விசாக நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்துடைய ராசி அதிபதி விருச்சிகம் செவ்வாய்.
பொதுவான குணங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஞானம் உடையவர்கள், இறை நம்பிக்கை உடையவங்க, கடமை உணர்வு கொண்டவங்க, சொகுசு வாழ்க்கை வாழ பிரியம் கொண்டவங்க, பணம் சேர்ப்பதில் ஆர்வம் பணம் சேர்ப்பதில் ஆர்வம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உணவில் விருப்பம் உடையவர்கள், பிற உயிர்களை நேசிப்பாங்க, வாக்கு திறமை கொண்டவங்க, உறக்கத்தில் விருப்பம் உடையவங்க, அடக்கமான குணம் உடையவங்க, நிதானமானவங்க, பொருட்சேர்க்கை உடையவர்கள், புராண கதைகளில் வல்லவர்கள், வலுவான தேகம் கொண்டவங்க, தியாக குணத்தை உடையவர்கள், வியாபாரத்தில் நாட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், சாமர்த்தியமான செயல்பாடுகளை உடையவங்க, சங்கீதம் போன்ற கலைகளில் ஆர்வம் இருக்கும். சரியா? இப்போ நம்ம பார்க்கறது விசாகம், அதாவது விருச்சிக ராசிக்கு விசாகம் நான்காம் பாதம் தான் வரும். அதனால இந்த நான்காம் பாதத்தை பற்றி மட்டும் பார்ப்போம். விசாகம் நான்காம் பாதத்தை மட்டும் பார்ப்போம். செல்வ வளம் உடையவர்கள், எதன் மீதும் பற்று இல்லாதவர்கள், தாராளமாக செலவு செய்வாங்க, குடும்பத்தின் மீது அன்பு கொண்டவங்க, கௌரவமான வாழ்க்கையை வாழ விரும்புவாங்க, பரந்த மனப்பான்மை கொண்டவர்கள், சேவைகளில் ஈடுபாடு கொஞ்சம் அதிகம், புகழை விரும்புவாங்க. சரியா? இப்ப நம்ம பார்த்தது விசாகம் நட்சத்திரத்துடைய நான்காம் பாகம். ஆகையால விருச்சிகம் ராசிக்கான மூன்று நட்சத்திரங்கள் கேட்டை, அனுஷம், விசாகம், இந்த மூணுத்தையும் நாம பார்த்தோம். இதில் ஏற்ற இறக்கம் சிலருக்கு இருக்கலாம், இருக்கணும், இருந்தா தானே வாழ்க்கை. சரியா? எல்லாமே ஒரு அறிவியல் தானே. ஆகையால ஏற்ற இறக்கம் இருந்தால் ரொம்பவும் சந்தோஷப்படாதீங்க, ரொம்பவும் வருத்தப்படாதீங்க. சரியா? பரந்த சிந்தனையோடு ஒரு வித தொலைநோக்கு சிந்தனையை உங்களுக்குள்ளே நீங்க வளர்த்துக்கணும். அப்ப உங்க வீட்டுக்கு நீங்கள் வசிக்கும் உங்கள் அருகாமையில் உங்கள் அருகாமையில் எப்படி வேணா வச்சுங்க, சரிங்களா, இருக்கும் ஒரு ஸ்தலங்களுக்கு, கோயில்களுக்கு சென்று ஒரு பத்து நிமிடம் நிதானமாக ஒருநிலை மனசை ஒருநிலைப்படுத்தி தியானம் மேற்கொள்ளுங்க. இறைவன் இந்த பிரபஞ்சம் உங்களோடு பயணம் செய்வோம். சரிங்களா? எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.